அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. ஸோ ரட்சகன் சீரீஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ கடந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா TNUSRB அதனுடைய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாசிட்டிவாக நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இல்லை சார், சில சின்ன சின்ன தவறுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மார்க் குறைவாக இருக்குது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வாய்ப்பு ரெடியாக வந்து பார்த்திங்கன்னா காத்துக்கிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? முதல் வாய்ப்பு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து SSC GD. Okay, so கிட்டத்தட்ட 26,000 வேக்கண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான அப்ளிகேஷன் டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பரில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முடிய போகுது. டிசம்பர் 28 வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது. ஸோ பிசிஏ தவற விட்ட மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா SSC GDயில் ஈஸியாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதல் வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வேல RPF SI and PC வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ திருப்பியும் உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னா வந்து கால்ஃபர் வரப்போகுது. எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம். ஓகேங்களா? ஸோ ஜனவரி கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால ஸோ அதுக்கு முன்னாடியே கூட உங்களுக்கு வந்து என்ன வந்துடும் அப்படின்னா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதற்காக வந்து ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மனம் தளராமல் ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிஃபார்மை நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஈஸியாக அணிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உங்களால் யூனிஃபார்ம் அணிய முடியலன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக உங்களால் யூனிஃபார்ம் அணிய முடியும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரட்சகன் சீரீஸில் ஸோ இம்பார்ட்டன்ட் GK 25 questions வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். In India in which year was a national food for work programme scheme launched? ஓகேங்களா? இந்தியாவில் எந்த ஆண்டு வேலைக்கான தேசிய உணவு திட்டம் தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா வந்து ஸோ வறுமையின் காரணமாக சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நகரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்கிறாங்க. ஸோ அந்த வறுமை அதே மாதிரி அதையும் போக்கணும், அதே மாதிரி நகரங்களுக்கு செல்வதையும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கணுன்றதுக்காக ஃபுட் ஃபார் ஒர்க் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு கேட்குறாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2004 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C 2004. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது பாருங்க. ஸோ ரெண்டாவது question, dash line divides Kashmir between India and Pakistan. ஓகேங்களா? டேஷ் கோடு காஷ்மீரை இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பிரிக்கிறது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கோடு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கட்டுப்பாட்டு கோடு அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த கட்டுப்பாட்டு கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து ஒரு பிரிக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ காஷ்மீர் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதற்கு முன்னாடி இருக்கிற கதையை நம்ம பார்க்கணும். எப்போனா சுதந்திரத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து ஒரு 3 ஆப்ஷன் வச்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் நாங்கள் தனியாக பிரிச்சிரோம். ஒருத்தங்க உங்களுக்கு பிடிச்ச இந்தியா கூட சேரலாம், அப்படி இல்லைனா பாகிஸ்தான் கூட சேரலாம், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனித்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு சொல்லியிருப்பாங்கன்னா சுதேச அரசுகள் அப்படின்ட்டு ஒன்று இருந்தது, பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு சில சுதேச அரசுகள் இந்தியாவுடனும் ஒரு சில சுதேச அரசுகள் பாகிஸ்தானுடன் சேர்ந்தாங்க. இந்த ஜம்மு காஷ்மீர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இண்டிபெண்ட்டாக இருந்துக்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜம்மு காஷ்மீர் தனித்து இருக்கும்போது அதனுடைய மன்னராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜா ஹரி சிங் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவர். அங்கே இருக்கும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? ஸோ இதனால் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர் மீது என்ன பண்ணுறாங்கன்னா வந்து போர் தொடுக்கிறாங்க. அந்த ராஜா ஹரிசிங் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவினுடைய உதவியை நாடும்போது ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம், பட் ஆனால் ஜம்மு காஷ்மீர் யாருடன் இணைய வேண்டும், இந்தியாவுடன் இணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். ஸோ அந்த போரில் பாகிஸ்தானை தோக்கடிச்சு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஜெயிச்சிருவாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஜம்மு காஷ்மீரால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வந்து ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி சில அரசியல் காரணங்கள்லாம் இருக்குது, அது நமக்கு வேண்டாம். ஓகேங்களா? உண்மையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ சுதந்திரத்தினப்போ ஸோ ஜம்மு காஷ்மீர் சுதேச அரசாக இருந்தது, அது இந்தியாவுடன் இணைந்தது. ஓகேவா? ஸோ அது பிரிக்கின்ற கோடு வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே இன்னொன்று இருக்குது, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்னு இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் ஸோ எந்த வருஷம் பிரித்தாங்க அப்படின்னா வந்து 1972 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து பிரிச்சிருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ லைன் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். What is international year of millet, சர்வதேச திணை ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச திணைகள் ஆண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐக்கிய நாடுகள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதற்கு தலைமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ், சர்வதேச திணைகள் ஆண்டு எது அப்படின்னு கேட்பாங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம இந்த இதை வந்து இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் 2023 தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா 2018 கொண்டு வந்துட்டாங்க. 2018 என்னன்னு கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ். ஓகேங்களா? தேசிய திணை ஆண்டு. ஓகேவா? தேசிய திணை ஆண்டுனா 2018, இன்டர்நேஷ்னல் சர்வதேச திணை ஆண்டு அப்படின்னா 2023 அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி 2023. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. Prime Minister Narendra Modi launched The Jal Jeevan Mission in dash. ஓகேங்களா? ஜல் ஜீவன் மிஷன் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இந்த ஜல் ஜீவன் மிஷன், ஜல் அப்படின்ற வார்த்தைக்கு ஹிந்தி வார்த்தை, அதற்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஜல் ஜீவன் மிஷன் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஹர் கர் ஜல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? ஹர் கர் ஜல். ஸோ இதற்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனைவருக்கும் நீர் வசதி. ஓகேங்களா? எந்த வருஷத்துக்குள்ளே ஏற்படுத்தி தருவாங்கன்னா 2024க்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அனைத்து வீடுகளுக்கும் குழாய் இணைப்பு வசதியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா. ஓகேங்களா? இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா? தொடங்கினது வந்து 2019. ஆனால் வந்து குழாய் இணைப்பு கொடுக்குறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2024க்குள்ளே நாங்கள் என்ன பண்ணிடுறோம், கொடுத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தி அப்படின்ற ஒரு மினிஸ்டர் இருக்குது. ஓகேங்களா? மினிஸ்ட்ரி ஆஃப் ஜல் சக்தினா நீர்வளத்துறை அமைச்சகம், அதுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல் ஜீவன் மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வருது. எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 2019. ஓகேங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணது யாரு அப்படியே கொடுத்துருக்காங்க? நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே 2019. ஓகேவா? நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, dash line is the boundaries of Pakistan and Afghanistan. ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் பிரிக்கின்ற கோடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன கோடு அப்படின்னா வந்து டுரான் கோடு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது. ஸோ ஆறாவது பாருங்க, which is a country's first fully digital banking state. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ 2023 ரீசெண்டாக நடந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்லேயும் இந்த கொஸ்டின் கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நாம் இப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்ட்டுலாம் மாறிட்டோம். ஸோ இந்தியாவினுடைய அனைத்து இடங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூகுள் பே வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நம்ம இதில் கேரளாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லா குக்கிராமங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேங்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கேயே நம்ம தமிழ்நாட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில குக்கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே இருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டலாக பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதாங்க கேட்குறாங்க, அது எந்த ஸ்டேட்டுன்னு கேட்குறாங்க. எந்த ஸ்டேட் அப்படின்னா வந்து கேரளா. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டி, கேரளா. ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, the dash line divides India and China. ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ இது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெக்மோகன் லைன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெக்மோகன் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1910களிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து இந்தியாவையும் சைனாவையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கின்ற கோடாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. எப்போ? 1910களிலே. அப்போ பிரிட்டிஷ் காலத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இந்தியாவையும் சைனாவையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸோ தனித்தனியாக பிரிச்சிட்டாங்க. இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ மெக்மோகன் லைன் எந்தெந்த கண்ட்ரியை பிரிக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்தெந்த லைன்னா வந்து ஸோ இந்தியா, அதுக்கப்புறம் வந்து சைனா. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, Rural employment generation programme was launched in dash. கிராமப்புற வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1995 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1995 எதற்காக தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இளைஞர்கள் சுய வேலை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வறுமையில் வாடாமல் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸோ தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடைமுறைப்படுத்தணும், வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டதான் வந்து ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, water vision at 2047 where took place. ஓகேங்களா? தண்ணீர் தொலைநோக்கு பார்வை ஸோ 2024 எந்த இடத்தில் நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த இடத்தில் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போபாலில் நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ போபால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேசில் இருக்குது. எங்கே இருக்குது? மத்திய பிரதேசில் இருக்குது. ஸோ இந்த போபாலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீத்தைல் ஐசோசைனைடால் வந்து பார்த்தீங்கன்னா போபால் ட்ராஜடி நடந்திருக்கும். எந்த வருஷம்னா 1984 வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே மேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 2023 ஒரு நல்ல ஒரு படமும் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போபால். இது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசில் இருக்குது. அந்த ட்ராஜடிக்கு காரணமானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேஸ் அப்படின்னா மீத்தேல் ஐசோசைனைட்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் விஷன் 2047 அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, start up India was launch under the dash. ஓகேங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா டேஷின் கீழ் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? Start up India, stand up India அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ரோக்ராம் நரேந்திர மோடி அவர்கள் 2015 என்ன பண்ணார் அப்படின்னா வந்து தொடங்கி வச்சார். ஓகேங்களா? ஸோ 2015 அறிவிச்சிருப்பாரு. அது நடைமுறைக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2016 வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சப்சிடி எல்லாம் கொடுப்பாங்க. அது எந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வருது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மினிஸ்ட்ரினா Ministry of Commerce and Industry கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த start up India, stand up India ரெண்டு ப்ரோக்ராமும் வருது. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி.
சார், விக்னேஷ் சார் நம்பர் வச்சுருக்கீங்களா? கொஞ்சம் கால் பண்ணுங்களேன், எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
அதில் விக்னேஷ்னு இருக்கும் பாரு, விக்னேஷ் சார் ஸ்டார்டிங்கில் இருக்கும் பாரு. நெக்ஸ்ட் 11வது பாருங்க, Under which scheme an overdraft facility up to rupees 10,000 is available to eligible account holder? எந்த திட்டத்தின் கீழ் ரூபாய் 10,000 வரை ஓவர் டிராஃப்ட் வசதி தகுதியான கணக்கு வைத்தவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த திட்டம் அப்படின்னா வந்து பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்ற ஒரு திட்டம். ஓகேங்களா? ஸோ இது எப்போ சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி 2014 சொல்லியிருப்பாரு. ஆனால் நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 2015. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஜீரோ பேலன்ஸில் இந்த அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சு தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2016 பண மதிப்பிழப்பு செஞ்சாங்க. அந்த பண மதிப்பிழப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதில் 24,000 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து ஸோ பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அக்கௌண்ட்டு கொடுத்துருந்தாங்க, எல்லா அக்கௌண்ட்டுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழைகள் தான் வச்சுருந்தாங்க. ஸோ பணக்காரர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஏழைகளுக்கு ஒரு கமிஷன் கொடுத்து ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மாற்றி தந்தீங்க 24,000 மாற்றி தந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 22,000 தரோம், இல்லை 20,000 தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கருப்பு பணத்தை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வந்து பிளாக் மணி சாரி ஒயிட் மணியாக மாற்றிட்டாங்க. அதற்கு இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C, Pradhan Mantri Jan Dhan Yojana. So next 12வது பாருங்க, dash line divides India and Pakistan. ஓகேங்களா? ஸோ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கின்ற கோட்டின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது ராட்கிளிஃப் லைன். ஓகேங்களா? இது மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்தியாவையும் சைனாவையும் பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெக்மோகன் லைன், இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராட்கிளிஃப் லைன். ஸோ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் காஷ்மீரில் பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ LOC அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த மூன்று கோடுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி ராட்கிளிஃப் லைன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 13வது, poet Nilamani Phukan belongs to which state? ஓகேங்களா? கவிஞர் நீலமணி போகன் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? எந்த மாநிலம்னா அசாம் மாநிலத்தை சார்ந்தவர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசாம் எழுத்தாளர்களை மிக முக்கியமானவர். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் ஒரு இலக்கியத்திற்கு கொடுக்கக்கூடிய உயர்ந்தவர் தான் ஞானபீட விருதை இவர் 2020 வாங்கியிருக்கார். ஸோ எத்தனாவது ஞானபீட விருதுன்னா 56வது ஞானபீட விருது. ஸோ 2020 வந்து வாங்கியிருக்கார். ஓகேங்களா? ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தாமோதர் மௌசோ அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது ஞானபீட விருதை வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, அசாம். ஸோ நெக்ஸ்ட் 14வது, where is it Think 20 conference is held in India? ஓகேங்களா? ஸோ 2023 G20 மாநாட்டுக்கு தலைமை தாங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான். ஸோ அவங்க சார்பு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணோம். அதில் ஒரு ப்ரோக்ராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Think 20 T20 conference அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்னா வந்து இந்த வாட்டர் கான்ஃபரன்ஸ் 2047 நடந்தது இல்லையா, அதே இடத்துல தான் நடந்தது. அது எங்கே நடந்தது? போபாலில் நடந்தது. ஓகேங்களா? அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து option A, Bhopal. Okay, so next 15வது, dash line divides Israel and Lebanon. ஓகேங்களா?
ஸோ இஸ்ரேலையும் லெபனானையும் பிரிக்கின்ற கோடு என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ லைன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? ப்ளூ லைன், நீலக்கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலையும் லெபனானையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்குது. ஸோ ஏன்னா உங்களுக்கே வந்து நல்லா தெரியும். ஸோ இஸ்ரேல், சிரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முக்கியமான இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இடங்கள்லாம் வந்து நியூஸில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிபட்டுட்டே இருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா வந்து சிரியா அண்ட் டர்க்கியில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் என்ன நடந்தது, உங்களுக்கு பூகம்பம் நடந்தது. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இஸ்ரேலில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்போ போர் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இஸ்ரேல் காசா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா போர் நடந்துட்டு இருக்கு. அதனால இஸ்ரேலை சுற்றி இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் இல்லை இஸ்ரேலுடைய கேபிட்டல் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால இஸ்ரேல் லெபனானை பிரிக்கிறதுக்கான கோடு எது அப்படின்னா வந்து ப்ளூ லைன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க, who wrote the book Exam Warrior? ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு வந்து கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? எக்ஸாம் வாரியர் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருப்பாரு. ஸோ 13 லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அவர் ஆக்சுவலாக இங்கிலீஷில் எழுதியிருப்பாரு. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 13 லாங்குவேஜுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. இது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா வந்து 2018 வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஓகேங்களா? இந்த எக்ஸாம் வாரியர் எதற்காக எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, ஏ ட்ரிபிள்ஆ இருந்தாலும் சரி, ஏ ஜேடபிள்யூஆ இருந்தாலும் சரி, ஸோ நிறைய பேர் போட்டித் தேர்வை பார்த்து பயந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா வந்து மன அழுத்தத்துக்கு போகிறாங்க, தவறான பாதைகளுக்கு மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இல்லை அப்படின்னா வந்து சூசைட் பண்ணிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வு அப்படின்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு புத்தகம் தான் எக்ஸாம் வாரியர். யார் கொண்டு வந்தார்? நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கார். ஓகேங்களா? எந்த வருஷம் வந்திருக்கு? 2018 வந்திருக்கு. ஸோ இது எத்தனை லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்காங்கன்னா 13 லாங்குவேஜில் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி நரேந்திர மோடி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 17வது, the Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act, Government of India comes under the flagship of dash. ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எந்த அமைச்சகம் அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட், ஊரக வளர்ச்சி அமைச்சகத்துக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். இது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2005 வந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிற கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எம்ஜிஎன் ரேகா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு போகிறேன்னுவாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, ஊருக்கு அதை பேசுவாங்க, காசு மட்டும் வாங்கிப்பாங்க இல்லையா? அந்த திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஎன் ரேகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஓகேவா?
ஊரக அமைப்பு திட்டம். ஓகேங்களா? அமைச்சகத்துக்கு கீழே வருது. அப்போ 18வதுக்கு பாருங்க next. So dash line divides Israel and Syria. ஓகேங்களா? ஸோ இஸ்ரேலும் சிரியாவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரி இப்போதைக்கு இந்த வருஷத்துக்கு. ஏன் அப்படின்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா போரும் நடந்திருக்கு, அதே மாதிரி நிலநடுக்கமும் நடந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கின்ற கோடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பர்பிள் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஊதா கோடு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 19வது, who is author of Ambedkar a life? ஓகேங்களா? ஸோ அம்பேத்கர் எ லைஃபின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அம்பேத்கர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் தந்தையாக செயல்படுகிறார். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நல்ல திட்டங்களையும் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அம்பேத்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இந்தியாவினுடைய முதல் சட்ட அமைச்சராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கார். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவர் 1956 இறந்திருப்பார். இவருக்கு 1990 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து இந்திய அரசாங்கம் ஒரு நாட்டினுடைய உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவரை பற்றின ஒரு புக்கு யார் எழுதியிருப்பார் அப்படின்னா வந்து சசி தரூர் அப்படின்றவர் வந்து எழுதியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே, சசி தரூர். ஸோ நெக்ஸ்ட் 20வது, Swachh Bharat Mission was launch to fulfil the vision of a cleaner by India by dash. ஓகேங்களா? ஸ்வச் பாரத் மிஷன் ஆனது தூய்மையான இந்தியாவை முழுமைப்படுத்திய ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸ்வச் பாரத் மிஷன் தூய்மை இந்தியா திட்டம் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூய்மை இந்தியா திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிராமங்களை கழிப்பறையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திறந்த வெளியில் மலம் கழித்தலை தடுக்கணும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நோய்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வச் பாரத் திட்டம். ஸோ இது எப்போ வந்திருக்கும் அப்படின்னா வந்து 2004 அக்டோபரில் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே கொஷின் கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ முடிஞ்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்போ முடிஞ்சது அப்படின்னா 5 வருஷம் கழிச்சு முடிஞ்சது. அப்போ எப்போ முடிஞ்சிருக்கும்? 2019 முடிஞ்சிருக்கும். அக்டோபர் 2, 2019 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் முழுமையானது. திருப்பி இதை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க 2.0 அப்படின்ற மாதிரி. ஸோ நமக்கு இங்கே கொஷின் அது கிடையாது, எப்போ முடிஞ்சுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் 21வது பாருங்க, dash line divides India and China on the northern border. ஓகேங்களா? ஸோ நார்த்தன் பார்டர் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அருணாச்சல் பிரதேஷ் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாக்கும் நார்த்தன் பார்டர் இருக்குது. அதனுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின். ஓகே, இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கிறது ராட்கிளிஃப் லைன், இந்தியாவையும் சைனாவையும் பிரிக்கிறது மெக்மோகன் லைன், இந்தியா பாகிஸ்தான் காஷ்மீரை பிரிக்கிறது line of control, India China northern பார்டரில் பிரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்போ 21வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C, line of actual control. So next 22வது, who is the men's ODI player of the year 2022? ஆடவர் ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் 2022 சிறந்த வீரர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபர் அசாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2022 ODI men's player of the year award வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை சார்ந்தவர். பாகிஸ்தானுடைய கேப்டனாக இருந்தார். இப்போ அந்த கேப்டன் பதவியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டார். இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போது தலை சிறந்த பேட்ஸ்மேன்களில் இவரும் ஒருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா A Babar Azam. Okay, so next 23வது, in its first phase the National Rural Employment Guarantee Act initially covered how many district before it was extended? ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து National Rural Employment Guarantee Act அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த வருஷம் வந்துச்சு? 2005 வந்துச்சு. ஸ்டார்டிங்கில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ கொண்டு வந்தாங்க. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 500க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஸ்டார்டிங்கில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட்? 200 டிஸ்ட்ரிக்ட் தான் கொண்டு வந்தாங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் 24வது, the world's first palm leaf manuscript museum was set up at dash. உலகின் முதல் பனை ஓலை கையெழுத்து படிவ அருங்காட்சியகமானது எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேப் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டு, புக்கு, பெண்ணெல்லாம் யூஸ் பண்ணுறோம். பழங்காலத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓலைச்சுவடிகள் தான். ஓகேங்களா? அந்த ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்ட ஓலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குவிச்சு ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உலகினுடைய மிகப்பெரிய அருங்காட்சியகமாக பண்ணியிருக்காங்க. எந்த அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா அரசு. ஓகேங்களா? ஸோ கேரளா திருவனந்தபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூசியம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? First palm leaf manuscript museum எங்கே இருக்குது அப்படின்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்குது. அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் 25வது, Pradhan Mantri Kaushal Vikas Yojana is a flagship scheme of the dash. ஓகேங்களா? பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா என்பது டேஷின் முதன்மையான திட்டமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதனுடைய இது திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களுடைய திறன் மேம்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எந்த அமைச்சகத்துக்கு கீழே வருது அப்படின்னா வந்து Ministry of Skill Development and Entrepreneurship அப்படின்னு சொல்லுவாங்க. திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவு அமைச்சகத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்த்த இன்னைக்கு 25 முக்கியமான 25 கொஸ்டின்ஸ். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே ரெண்டு மாதம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, ஜிடி எக்ஸாமுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த 2 மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்களோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தேடி தரும். ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.